தமிழை போற்றி. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல சங்கங்கள் இருக்கு. இதுல இந்து வியாபாரிகள் சங்கம் சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இந்த சங்கம் எதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க? அந்த இயக்கத்தோட மாநில செயலாளர் ஜெகன் அவங்க வந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணே.
ம்.
என்ன ஏற்கனவே தமிழ்நாடு ஃபுல்லாக சங்கமாக இருக்கு. இதில் வந்து இந்து வியாபாரி சங்கம்னு வேற ஆரம்பிச்சிருக்கீங்க. வியாபாரிகள் சங்கம்னு ஏ வெள்ளையா இருக்காப்புல, விக்ரம விக்ரமராஜா இருக்காப்புல, நீங்கள் வேற ஏன் இந்த வேலை?
அவங்களாம் இருக்கிறாங்களே தவிர இது வரைக்கும் வியாபாரிகளுக்கு என்ன நல்லது பண்ணியிருக்காங்க? இல்லை, என்னோட கேள்வி எல்லாம் என்னென்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ காலமாக சங்கம் இருக்குது, வியாபாரிகளோட பாதிப்பு அப்படியே இருக்குது, வியாபாரிகளுக்கான எல்லா வித இடைஞ்சலும் வந்துட்டே இருக்குது. எந்த அரசாங்கம் வந்தாலும் வியாபாரி பாதிக்கப்படுறான்.
என்ன பாதிப்பு? அவங்க பாட்டுக்கு விலைவாசி உயர்வுது, விலையை கூட்டுறாங்க, விற்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பாதிப்பு? க கடை வச்சிருக்கவங்க கூட நல்லா தானே இருக்காங்க.
அது அந்த கடையில் போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும், டாஸ்மாக்கில் போய் சரக்கு அடிச்சுட்டு பொண்டாட்டி மேலே இருக்க கோவத்தை எங்கே காட்டுறான் தெரியுங்களா? வியாபாரிகிட்ட வந்து காட்டுறான். எந்த அரசாங்கம் வந்தாலும் சரிங்க, டிஎம்கே வரட்டும் ஏடிஎம்கே வரட்டும், நேராக வந்தோடனே சிகரெட்டு குடுன்னு கேட்குறான், வாளியை பிடிச்சி இழுத்து விட்டுறான், எல்லா வித தகராறும் பண்ணுறான், கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறான். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அரசாங்கம் சாராய விற்கிது. அது எந்த அரசாங்கம் நிறுத்தினா ஓரளவுக்கு வியாபாரிகள் நல்லபடியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை எந்த சங்கமும் எடுத்து கேட்கறது இல்லை.
இதை வந்து நீங்கள் எப்படி கேட்பீங்க? இப்போ வந்து ஏற்கனவே இந்த விக்ரம் ராஜா வெள்ளையை வந்து அவங்களாம் கேட்கறலையே. இல்லை விக்ரம் ராஜா திமுககாரு வந்து அவர் கேட்க அவர் கேட்க மாட்டாரா?
ஆமாம், அவர் எப்படி கேட்பாரு?
ம்
திமுக தான் ஊற்றி கொடுக்குதுங்கிறாங்க, அப்புறம் எப்படி கேட்பாங்க? திமுக மொத்தம் பன்னெண்டு கம்பெனி, நம்ம அந்த டாஸ்மாக் கம்பெனி, அந்த சாராய கம்பெனி இருக்கிறதுல கிட்டத்தட்ட ஒம்பது கம்பெனிக்கு மேலே திமுக காரங்க வச்சுருக்காங்க. அப்படி இருக்கப்ப எப்படி அவர் கேட்டாருன்னு அவரை வச்சுருப்பாங்களா?
ம்
இந்த அரச இந்த அரசாங்கம் ஆளக்கூடிய திமுக அரசு அவங்களுடைய குடும்ப சொத்தா சாராய ஃபேக்டரி இருக்குது.
சரி, இப்போ வந்து வியாபாரியாக பாதிக்கப்படுறாங்க, இந்த மாதிரி குடியாரர்களெல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க.
அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை குடியாளர்கள் மட்டும் இல்லை, வியாபாரிகள் வந்து எல்லா காலகட்டத்திலையும் அவங்களா சுயமாக சம்பாரித்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு எந்த வித உதவியும் இந்த சங்கம் செய்யறதில்ல, இந்த அரசாங்கம் எந்த நலத்திட்டமும் செய்யறதில்ல. அதை இந்த அரசாங்கத்திட்ட தட்டி கேட்க வேண்டிய சங்கம் இந்த அரசாங்கத்துக்கு கைத்தடியா இருக்குது.
இல்லை, நீங்கள் ரைட்டு தான். நீங்கள் அப்படின்னா நீங்கள் அப்படி ஆரம்பிச்சிருந்தா வியாபாரிகள் சங்கம்னு ஆரம்பிங்க. ஏன் இந்து மதத்தை அதில் திணிக்கிறீங்க?
இந்த நாட்டில் யார் மெஜாரிட்டின்னு நினைக்கிறீங்க?
இந்துக்கள்
இந்துக்கள் தானே மெஜாரிட்டி. இது எந்த நாடு? இந்துக்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு. அப்போ இந்துன்னு சொன்னால் வேற என்ன சொல்ல சொல்றீங்க? இந்துங்கிறது என்ன கெட்ட வார்த்தையான்னு கேட்குறேன் நான், என்ன தெரியாமல் கேட்குறேன். சுப்ரீம் கோர்ட்டே வந்து இந்துன்னு எந்த காலகட்டத்திலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சொல்லலாம்னு சொல்லி ஒரு உத்தரவு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்து வியா வியாபாரிகள் நல சங்கம்னு ஏன் ஆரம்பிச்சிங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறீங்க பார்த்தீங்களா?
இல்லை வந்து கிறிஸ்தவர்களை சேர்க்க மாட்டேங்க, இஸ்லாமியர்களை சேர்க்க மாட்டேங்க. வந்து அவங்க அதாவது இஸ்லாமியர்கள் வந்து வியாபாரத்தில் அதிகமாக ஈடுபடுறாங்க, அவங்கள இது பண்ணுறதுக்காக புறக்கணிக்கிறதுக்காக ஆரம்பிச்சிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஜமாத் என்னங்க சர்ச்சு இது ரெண்டுமே இருக்கு. இந்துக்களுக்கு அது கிடையாது.
கிறிஸ்துவன் ஒரு பாதிக்கப்பட்டால், இந்த பென்னிஸ் கிறிஸ்துவ வியாபாரி பாதிக்கப்பட்டால், உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா பென்னிஸ் ஜெயராஜ் சாத்தான்குளத்தில் சாத்தான்குளத்தில் பென்னிஸ் ஜெயராஜ் வந்து பாதிக்கப்பட்டாங்க.
கிறிஸ்தவ வியாபாரி கூடங்குளம், இது சாத்தான்குளம்.
அந்த சம்பவத்தை கிறிஸ்துவ அமைப்புகள் ஐநா சபை வரை கொண்டு போய் பேசினாங்க. சரிங்களா? அதே மாதிரி சிஏஏ போராட்டத்தில் முஸ்லீம் அமைப்போட ஜமாத்தோட சேர்ந்துக்கிட்டு கடைக்காரங்கெல்லாம் கடை அடைச்சாங்க.
ம்.
இந்துக்களையும் கடை அடைக்க வச்சாங்க. சரிங்களா? இந்துக்கள் ஏமாளித்தனமா போய் கடை அடைக்கிறது அந்த இடத்துல போய் நின்னாங்க. இது உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, இந்த முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து ஜமாத்தோடைய பேச்சை கேட்டுட்டு திருச்சியில துவரங்குறிச்சி பக்கத்தால நாங்கள் சிஏஏ போராட்டத்தில் கலந்துக்க போகிறோம், நீங்கள் நாளைக்கு கடை அடைக்கணும்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்து கடைக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கடையை அடைக்க மாட்டோம், எங்களுடைய வாழ்வாதாரம்னு சொல்கிறாங்க. எங்களை மீறி நீ கடையை திறந்துருவியான்னு கேட்குறான். அன்னைக்கு சூழ்நிலைக்கு இந்து வியாபாரிகள் நலசங்கம் அப்படின்னு ஒரு பேரை போட்டு காவல்துறையில மனு எழுதி கொடுத்தாங்க. அந்த மாதிரியான இந்த மாதிரியான சம்பவத்துக்காகவே இந்து வியாபாரிகள் நல சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. நல்லா புரிஞ்சுங்க.
இல்லை, இப்போ இந்
நீங்க நான் நான் சொல்லிடுறேன், முழுசா சொல்லிடுறேன். ஜமாத்துல போய் அவன் முறையிடுறான். ஒரு வியாபாரி பாதிக்கப்பட்டால் ஜமாத்துல முறையிடுறான். அவனுக்கு கா காவல் நிலையத்திலையா இருக்கட்டு, அரசாங்க ரீதியா இருக்கட்டு, அவனுக்கு போய் பேசுறதுக்கு ஜமாத்து வருது. கிறிஸ்துவனுக்கு சர்ச்சு வருது. பென்னி ஜெயராஜ் தான் கொண்டு போய் ஐநா சபை வரை கொண்டு வராங்க. நம்ம இந்து வியாபாரிகள் எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த கொரோனா டயத்துல எத்தனை தெராசு காவல் நிலையத்தில் கொண்டு போய் வச்சிட்டாங்க.
தெராசை போய் காவல் நிலையத்தில் வச்சுட்டாங்க.
ஆமாங்க, கடையை போடுறாங்கன்னு சொல்லி தெராசை கூட எடுத்து போடுறாங்க. எந்த சங்கமும் கேட்கல.
இல்லை, இஸ்லாமியர் கடையில் எடுத்திருப்பாங்களே.
இஸ்லாமிய கடை எடுக்கலையே. சொல்லுங்க. பாதிக்கப்பட்ட அத்தனை கடைக்காரன் இந்து கடைக்காரன். நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா இந்துக்கு கேட்கறதுக்கு ஒரு நாதி கிடையாது. அதுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டதான் இந்து வியாபாரிகள் நல சங்கம். இன்னைக்கு யாராவது ஒரு இந்து கடையில இந்து வியாபாரிகள் நல சங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கடைக்காரர் இதுல போய் ஒரு காவல் அதிகாரியோ இல்ல ஒரு தனி ஒரு கவுன்சிலரோ இல்ல ஒரு ரவுடியோ போய் எதேச்சதிகாரமா செயல்பட்டா அந்த இடத்துல தட்டி கேட்கறதுன்னு இந்து வியாபாரி நல சங்கம் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எதுவுமே வரலைங்களே. கிறிஸ்தவனுக்கு சர்ச்சு வருது, முஸ்லீமுக்கு ஜமாத்து வருது, இந்துக்கு இந்து கடைக்காரனுக்கு எதுவுமே வரலையே.
சரி, இப்போ வந்து காவல்துறை அராஜகம், நைட்டு கடையை போட்டு காலைல இப்படி தோற அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க, மாமூல் வாங்குவாங்க. அது மாதிரி ரவுடிகள் அரசியல் கட்சிக்காரங்க வாங்குறாங்க.
ம்
இதை தவிர்த்து வேற என்ன பயன்? ஏதாவது வந்து ஒரு விபத்து காப்பீடு அந்த மாதிரி ஏதாவது நலத்திட்ட நலத்திட்டம் எதுவும் இருக்கா? உங்களால் வாங்கி தருவீங்களா?
மத்திய அரசுடைய அத்தனை நலத்திட்டங்களையும் வியாபாரிகளுக்கு கொண்டு போய் சேர்த்ததுக்கான முழு முயற்சியில் இந்து வியாபார சங்கம் ஈடுபட்டிருக்கோம். சரிங்களா?
மாநில அரசுல நலத்திட்டம்?
மாநில அரசுடைய நலத்திட்டங்களுக்கு கண்டிப்பாக வியாபாரிகளுக்கு வாங்கி கொடுக்கறதுல நாங்கள் எல்லா விதத்துலையும் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சங்கம் ஆரம்பித்து வேலை நடந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பித்தோம். நூற்றி முப்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் ஆரம்பித்தோம். இன்னைக்கு வரைக்கும் வேலை போயிட்டு இருக்குது. நலவாரி திட்டங்களை நாங்களே போட்டு கொடுக்கக்கூடிய அளவுகளுக்கு நாங்கள் முன்னேறி வந்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அந்த வங்கி கடன், அந்த வங்கி கடனை அனைத்து அந்த கை வியாபாரி முதற்கொண்டு அத்தனை பேத்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுல இந்திய வியாபார நல சங்கம் முழு மூச்சா செயல்படுது.
வியாபாரிகள் நலிவடைந்த வியாபாரிகளை மேலே தூக்கி விடுறாங்க. இந்து வியாபாரி யாராவது நலிவடைஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள வந்து மேலே கை கொடுத்து தூக்கணும் அப்படிங்கிறது தலையாய கடமையா எங்க பைலாலே அது இருக்கு. அந்த மாதிரியான முக்கியமான நோக்கத்துக்காக வந்திருக்கிறான். வேற சங்கத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க நீங்க.
இல்லை, இப்போ வந்து முத்ரா லோனு இப்படி வந்து நிறைய லோன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க.
ம்
அது வந்து சின்ன சின்ன இப்போ இப்போ கூட அதிகப்படுத்தி மத்திய பட்ஜெட்டில் அதிகப்படுத்துக்காக சொல்லியிருக்காங்க.
அதிகப்படுத்திடு. ஆமாங்க.
இதை வாங்கி கொடுக்க முடியுமா? யாருக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க, கொடுக்க போகிறீங்க?
இப்போ என்ன பிரச்சனைனா, மத்திய அரசோட திட்டத்தை மத்திய அரசு வேணாம் வேணாம்னு சொல்லக்கூடிய சிறுபான்மையினர் அத்தனை பேருமே மத்திய அரசோட திட்டத்தை அனுபவிக்கிறதுல அவங்க தான் முதல் இடத்துல இருக்காங்க. இந்த முத்ரா லோனை நீங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்டிஐல கேட்டு பாருங்க, அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய பேங்க்ல அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் அதிகமாக வாங்கியிருக்காங்க. இந்து கடைக்காரன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பேங்க் மேனேஜர் அணுகு அணுகிற முறை தெரிய மாட்டேங்குது. நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, எல்லா பேங்க்லையும் எங்களுடைய சங்கத்தை சேர்ந்தவங்க போய் லோன் அப்ளை பண்ண சொல்றோம். அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு எல்லாம் முயற்சி பண்றோம். இந்த திட்டங்கள் முழுக்க முழுக்க மெஜாரிட்டி மக்களாக இருக்கக்கூடிய நமக்கான திட்டம் அது. அவங்களும் அனுபவிக்கலாம், முஸ்லீம் கிறிஸ்டின் அனுபவிக்கலாம். ஆனால் அவங்க மட்டுமே அனுபவிக்கிறாங்க. இது இந்து வியாபாரிகள் நல சங்கம் தடுத்துறது.
அந்த விழிப்புணர்வு இல்லை இந்து இந்து வியாபாரிகள் மத்தியில்.
விழிப்புணர்வு கண் கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லை.
இந்த போதைப் பொருளாக விற்கிறாங்க, கூலிப்பு, ஆன்ஸு, கணேசு, தடை செய்யப்பட்ட பாக்கு, அதுக்கெல்லாம் வந்து இந்து வியாபாரிகள் சங்கம் என்ன சொல்கிறது?
ஆமா ஆமாம் ஆமாம். நான் தமிழ்நாடு முழுவதும் பார்க்கும்போது அதிக கடைகள் வந்து இந்துக்கள் கடை இருக்கு. இந்துக்கள் கடையில் அந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி ஒவ்வொரு கடைக்காரங்கள்ட்டையும் நாங்கள் கேட்கும்போது, இந்த தடை செய்ய பொருளை ஹோல்சேலில் எடுத்து விற்கிறது அத்தனை பேருமே முஸ்லீம். இந்த அத்தனை முஸ்லீம்களையும் காவல்துறையினர் கைது பண்ணுறதில்ல. அதாவது என்னன்னா, எந்த இடத்துல ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். சாதாரண பாமரன் கடைக்காரன் அவனுக்கு வந்து என்ன ஒரு பத்து ரூபா லாபத்துக்கு இருபது ரூபா லாபம் கிடைக்குது அப்படின்னா அதை வாங்கி விற்பான். சரிங்களா? அதனால என்ன இதுன்னு தெரியாது. இந்த காலகட்டம் பரவாயில்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சாராய பலூன் வித்துட்டு இருப்பாங்க கடைக்காரங்க.
சாராய பொருள்.
சாராய பலூன் கடை கடையில் வித்துட்டு இருப்பாங்க. சாராய விற்கிறது தப்பு. அது என்ன சாராய பலூன் கடையில் விற்கிறாங்க அப்படின்னா அப்போ அது எவ்வளோ பெரிய குற்றம். அந்த குற்றம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தேவை அந்த பத்து ரூபா லாபம். சின்ன கடைக்காரன், படிப்பறிவு இல்லாதவன், அவனுடைய நாலேஜ் அப்படிதான் இருக்கும். இந்த கூலிப்பு இந்த மாதிரியான தடை செய்யப்பட்ட பொருள், இந்த பொருள் தடை செஞ்சிருக்கேன்னே பல கடைக்காரங்களுக்கு தெரியாது. ஏதோ மறைச்சு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது சொல்றது அந்த பாய் தான் சொல்றான், இதை மறைச்சு வச்சுக்கப்பா, உனக்கு வந்து ஒரு பாக்கெட்டுக்கு முப்பது ரூபா கிடைக்குன்னு சொல்லி சொல்றான். அதை வாங்கி விற்கிறான். அந்த காவல்துறை நேரடியாக வந்து அந்த இந்து கடைக்காரனை பிடிச்சி உள்ள ஜெயிலில் போடுறதுக்கு எல்லாம் இது பண்றாங்க. தப்பு தான். தடை செய்யப்பட்ட பொருளை தெரிஞ்ச தெரியாம வித்தாலும் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த ஹோல்சேல் பண்றா பாருங்க, இதை மொத்தமா கொண்டு வந்து விற்கிறா பாருங்க, அத்தனை பேரும் பாய்.
ம்
அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்ல. அவன் மேல எந்த காலத்துக்கும் நடவடிக்கை எடுக்கல. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்குள்ள மாமா மச்சான் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா போயிட்டு இருக்காங்க. நல்ல முறையில டீலிங் நல்லபடியா போயிட்டு இருக்குது.
இல்லை, ஒரு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும், யாரும் கண்டுபிடிக்காமல் இருப்பாங்க.
நாங்களே சொல்றோமே, ஹோல்சேல் பண்றானுங்க, இவன் தானே கொண்டு வந்து கொடுக்குறான், எங்காலும் கடையில் கொடுக்குறானுங்க, எங்காலும் ஏமாந்து விற்கிறானுங்க, அவனை கைது பண்ணுங்க. நாங்கள் பல இடத்துல சொல்றோமே, கைது பண்ண காணுமே.
ம்
காவல்துறை அப்போ அந்த அளவுக்கு மோசமா போயிடுச்சா?
எது எது ஹோல்சேல் ஹோல்சேல் பண்றவன் அவன் பாட்டு நல்லா ராஜபோகமாக வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த ரீட்டெயிலில் பத்து ரூபா இருபது ரூபா லாபத்தை வச்சு விற்கிறவன் மாட்டிக்கிறான்.
இப்ப விக்ரமாதித்யன், வெள்ளையன் இவங்கெல்லாம் வந்து வணிகர் சங்கத்துக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்றீங்க.
விக்ரமராஜா வெள்ளையன், ஆ விக்ரமராஜா வெள்ளையன் ம்
விக்ரம் ராஜா, வெள்ளையன் அவங்களாம். ஆனா வந்து அந்த விக்ரம் ராஜா வந்து நாற்பது கோடி ரூபாய் செலவுல வந்து ஒரு கட்டடமே கட்டுறாரு சங்கத்துக்காக. நம்ம திமுக அதிமுக மாதிரி நம்மளும் வந்து கட்டடம் கட்டி ஒரு தலைமை அலுவலகம் வச்சு எல்லாம் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணியிருக்காரு.
நாற்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்காரு. கட்டுனது ஆறு கோடி ரூபா. அந்த பில்டிங் ஆறு கோடி ரூபா அந்த அளவுக்கு ஒர்த்தபுளும் கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாடி கட்டடம். இதுக்காக தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சம் வியாபாரிகளை சந்திச்சு, ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வியாபாரிகளை சந்திச்சு அவர் வசூல் வாங்கியிருக்காரு. அதெல்லாம் மாவட்ட நிர்வாகிகள் வசூல் வாங்கி கொடுத்துருக்காங்க. லெஜண்ட் சரவணன் வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு.
ஒரு சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி
ஆ சார் அண்ணாச்சி அவர் ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட என்ன சொல்லி வாங்கியிருக்காரு? இந்த மாதிரி பில்டிங்கில் உங்கள் அப்பா பேரை ராஜகோபால் அவர் பேரை வைக்கிறேன்னாங்க, அண்ணாச்சி பேரை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காரு. தந்தி டிவி நிறுவனரோட அவங்க அவங்களோட பேரை நாங்கள் வைக்கிறோம்னு சொல்லி அங்கே ஒரு கோடி ரூபா வாங்கியிருக்காரு. ஒரு பேங்க்ல அறுபது லட்ச ரூபா வாங்கியிருக்காரு.
ஆதித்தன் அவர் அவங்ககிட்ட
ஆ அவ அங்கே பேரில் ஒரு ரூமில் வந்து நாங்கள் உங்கள் பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி அவங்ககிட்ட மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்காரு.
இப்படி அண்ணாச்சி கிட்டையே வாங்கினாலே ஐம்பது கோடி ரூபா அசால்ட்டா வாங்கலாம்ல.
அசால்ட்டாக வாங்கலாம். அவங்க வந்து என்னன்னா என்ன எந்தெந்த இடத்துல எவ்வளோ வாங்கியிருக்காருன்னு தெரியாது. அந்த பணத்துக்கு முறையாக கணக்கு காமிக்கலன்னு சொல்லி போட்டு அந்த சங்கத்தில் அவரோட சங்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட தலைவர் வி வி வில்லியம்ஸுங்கிறவர் அவரு பிரச்சனையை எடுத்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்சிருக்குது. இன்னைய காலகட்டத்தில் வயிறு வளர்த்தது யார் அப்படின்னா விக்ரமராஜா.
இப்போ வந்து ச சரவணா இது சொன்னீங்க, அவர் அண்ணாச்சியை லெஜண்ட் அவரை. அவங்க அப்பாலாம் வந்து வந்து இந்து முன்னணி கூட இணக்கமாக இருப்பாங்களே வந்து, அது மாதிரி வந்து இவர் அப்படித்தானே?
லெஜண்ட் சரவணன் லெஜண்ட் சரவணனும் இந்து முன்னணிக்கு எதிரான ஆள் கிடையாது, இந்து வியாபாரிகள் நல சங்கத்துக்கு எதிரான ஆள் கிடையாது. ஆனால் விக்ரமராஜாட்ட ஒரு திறமை இருக்கு. எப்படின்னா அந்த மாதிரியான பிக்சாட் பெரிய ஆளுகிட்ட எப்படி அணுகி ஏமாத்தி பணத்தை வாங்கி கொண்டு வீடு கொண்டு போய் சேர்த்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் திறமையான ஆள். இல்லைன்னா எங்கேயோ இருந்துங்க, தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கேயோ ஒரு மூலையில பிறந்து சென்னையில போய் ஒரு இடத்துல இருந்து இந்த வியாபாரிகளை பூரா ஆர்கனைஸ் பண்றேங்கிற பேர்ல வியாபார வியாபாரிகளை பூரா திமுகவுக்கு ஒரு அடகு வச்ச மாதிரி வச்சு இன்னைக்கு திமுகவுக்கு மகனுக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கியிருக்காரு. சரிங்களா? அதெல்லாம் பல்லாயிரக்கணக்கான சொத்து வந்திருக்குது. இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாமே வந்து அவருடைய தொழில். அதாவது என்ன, எல்லாத்துக்கும் ஒரு தொழில் இருக்கும். உங்களுக்கு ஒரு தொழில் இருக்கும், எனக்கு ஒரு தொழில் இருக்கும். இவர் வியாபாரிகளை விற்கிறதே ஒரு தொழிலை வச்சிருக்காரு.
இப்போ லெஜண்ட் சரவணன்லாம் நீங்கள் வந்து வந்து இந்து வியாபாரிகள் சங்கத்தில் இணைப்பீங்களா? அவர்கிட்ட பே பேசுவீங்களா?
இந்துவா இருக்கிற அத்தனை பேர்த்தையும் இந்து வியாபாரிகள் நல சங்கத்தில் இணைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். காலப்போக்கில் இன்னைக்கு தான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டு வராங்க. அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரிகளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரி சங்கமும் ஏமாத்துறாங்க. சிறுபான்மையினர் கிரிப்டோ கிறிஸ்டினா இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. விக்ரமராஜா பொட்டு வச்சிருப்பாரு, அவர் கிறிஸ்டின். சரிங்களா? வெள்ளையன் வந்து எல்லா இது மாதிரி கிரிப்டோ கிறிஸ்டின்.
வெள்ளையன் கிறிஸ்டியனா?
வெல்
விக்ரம் ராஜா கிறிஸ்டியனு கேள்விப்பட்டிருக்கேன், வெள்ளையனும் கிறிஸ்டியனா?
அவங்கள்ட்ட ஒரு இது இருக்கு, சம்மந்தம் பண்ணிக்குவாங்க. கிறிஸ்துவர்கிட்ட சம்மந்தம் பண்ணிட்டாங்கன்னா கிறிஸ்துவர்களை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. நம்ம குடும்பத்துக்கு ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தையே மதம் மாற்ற தான் அவங்களோட வேலை. இது மிகப்பெரிய ஒரு சதி நடக்குது.
இல்லை, இப்போ இப்போ வந்து வியாபாரிகள் அப்படின்னு சொன்னாலே த வந்து இங்கே தமிழகத்தில் எடுத்துக்கிட்டால் நாடார் சமுதாயம் தான், அவங்க தான் வந்து மெஜாரிட்டியாக இருக்காங்க. அவங்களுமே நாடாருன்னு சொல்லிட்டு வெள்ளையனும் வராரு, விக்ரம் ராஜாவும் வராரு, அது அப்படித்தானே வராங்க வந்து.
நீங்கள் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. என்னன்னா இந்து நாடார் உறவின் முறை, இந்து நாடார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றது அவங்க தான் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, எந்த காரணத்தை கொண்டு நம்ம மதத்துக்குள்ள கிறிஸ்தவன் ஊடுருவக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க.
ஆமாம்,
சரிங்களா? அதனால அவங்க கடைக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்து நாடார் கடையில் போய் பாருங்க, எல்லா சாமி படமும் நல்லா ஜம்முன்னு வச்சிருப்பாங்க. ஒரு கிறிஸ்துவ நாடார் கடையில் போய் பாருங்க, ஆமாம், எந்த படம் வச்சிருக்க மாட்டாங்க, இயேசுநாதர் எதுவும் வச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் அது அவங்களுடைய இது, அவங்களுக்கு சொந்த விஷயங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவங்கள நாம வந்து எந்த விதத்துக்கும் எதிரியாகவே பார்க்கலைங்க. கிறிஸ்துவனாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், அவன் அவன் தொழிலை பண்ணிட்டு போயிட்டே இருக்கட்டும். ஆனால் இந்துக்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு நாதி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வேணும், இந்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பான அமைப்பு வேணும், இந்து வியாபாரிகளுக்கான ஒரு கூட்டமைப்பு வேணும் அப்படிங்கிறது தான் இந்து வியாபார நல சங்கம்.
இந்த சென்னை பக்கம்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க வந்து வியாபாரிகளை ரொம்ப தாக்குறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, மாசமான இவ்வளவு ப பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு சொல்கிறாங்களா, உண்மைதானா?
அது இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, ஆரம்பத்துலேருந்து அவங்க அவங்க பொழப்பு என்னன்னா அதுதானுங்க, வசூல் பண்ணுறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த மாதிரி லோக்கல் ரவுடிகள், இவங்க எல்லாருமே பண்ணுறாங்க.
இந்த விடுதலை சிறுத்தை கட்சி
இதை தட்டி கேட்கல எந்த சங்கமும். ஆனால் இனி வரும் காலம் அப்படி இருக்காது. என்னன்னா இந்து வியாபாரிகள் நல சங்கத்தில் யாரெல்லாம் உறுப்பினராக இருக்காங்களோ அவங்க கடையில் முதல்ல அவங்க நிறுவனத்துக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருப்போம். எவனும் வந்து எதுவும் பண்ணிட்டு போக முடியாது. சரிங்களா? அங்கே இங்கே இந்து முன்னணி தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்க ஓடி வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஜாதி இதெல்லாம் வேறுபாடெல்லாம் கிடையாது. இந்து வியாபாரிகள் நல சங்கத்தில் கடை உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க கடை வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் காலப்போக்கில் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேர் நம்மளுடைய இந்து வியாபார நல சங்கத்தில் இணைஞ்சிட்டு வந்துருக்காங்க. இணை இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா எவனும் வந்து பஞ்சாயத்து பண்ணி இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணி வசூல் பண்ணுறதுக்கான சூழ்நிலை இங்கே இருக்காது, தமிழ்நாட்டில் இருக்காது. அதை இந்து வியாபார நல சங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது.
சந்தா எவ்வளோ வாங்குறீங்க? ஏன்னா வியாபாரிகள் சங்கம் நடத்த சந்தாவை போட்டு கல்லா கட்டுறது தானே வேலை,
அது விக்ரமராஜாவுடைய வேலை, நம்ம வேலை அது கிடையாதுங்க. நாங்கள் என்னன்னா அந்த அந்த என்ட்ரன்ஸ் முதல்ல அந்த உறுப்பினர் கார்டு கொடுக்கறதுக்காக இரநூத்தி ஐம்பது ரூபா பணம் வாங்குறோம். ஒரு உறுப்பினர் கார்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக வியாபாரிகிட்ட இரநூத்தம்பது ரூபா பணம் வாங்குறோம். அது வாழ்நாள் ஃபுல்லாக அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் பூராமே இந்து வியாபார நல சங்கம் சர்வீஸ் மட்டும்தான். அதாவது இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க எந்த சங்கம் நல்ல சங்கம்னு. அவங்கெல்லாம் வந்து வருஷம் வருஷம் வசூல் பண்ணுறது, வருஷம் வருஷம் ஒரு சூழ்நிலை எல்லாம் பண்ணுறாங்க, மாநாடு வைக்கிறாங்க, அதுக்கு வசூல் பண்ணுறாங்க, அது இதுன்னு போயிட்டே இருக்காங்க. நம்ம அப்படி கிடையாது. நாம சந்தாவும் கிடையாது, மற்றதெல்லாம் கிடையாது. நிகழ்ச்சிகள் நடத்துறது அந்தந்த வியாபாரிகள் கையிலே கொடுத்துருவோம், அந்தந்த பகுதியிலே விட்டுருவோம். அந்தந்த பகுதியில் சந்தா வசூல் பண்ணாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இதுக்கு செலவுக்கு வசூல் பண்ணாங்க சொன்னாங்கன்னா இந்து வியாபாரிகள் நல சங்கத்தினுடைய தலைமை இருக்குன்னு தெரியுங்களா? தலைமை அலுவலகத்திலிருந்து பார்வையாளராக போய் பார்த்து நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வலியுறுத்திட்டு இருப்போம். இந்த மாதிரி நாற்பது கோடி ஊழல், ஐம்பது கோடி ஊழல், இது எந்த காலத்திலையும் இந்து வியாபார சங்கத்துக்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை தீபாவளி போனஸு, இது பொங்கல் விழா, மாநாடு, இப்படி வந்து இது வாங்குறது தானே வந்து வழக்கம் தானே.
அது
இப்போ வந்து ஒரு பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும், வந்து
நான் அதை அதை தெளிவாக சொல்லிட்டேன். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு வியாபாரிகளை அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள், பெரும் வியாபாரிகள் தூக்கி விடணும் அப்படிங்கிறது எங்களுடைய கான்செப்ட். சரிங்களா? அது நடந்துகிட்டே இருக்கும். அதுக்காக நான் தான் பணம் வசூல் பண்ணணும், நம்ம சங்கம் தான் நம்ம எல்லாம் வசூல் பண்ணி இந்து வியாபார நல சங்கத்தில் கூடிய நிர்வாகிகள் தான் வசூல் பண்ணணும், வசூல் பண்ணி நாங்கள் தான் நல்லது செய்வோம், விக்ரமராஜா மாதிரி வீட்டில் கூட வச்சுக்குவோம் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா?
அவங்களுக்குள்ளேயே இது பண்ணிக்கணும், உதவி பண்ணிக்கணும்.
அவங்களே பண்ணிக்கணும், எல்லாம் பண்ணிக்கணும். நம்ம பார்வையாளராக இருப்போம். கரப்ஷனுக்கு இங்கே வழி இல்லை. நேர்மையான சங்கம் இது. ஏமாத்துறவங்களை வச்சுக்க மாட்டோம். சரிங்களா? ஏமாத்துனாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த சங்கத்தில் இடம் இல்லை அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். இந்த மாதிரி நேர்மையான சங்கம் நம்ம சங்கம்.
இப்போ வந்து இது மே அஞ்சாம் தேதியை வந்து வணிகர் தினமாக வந்து கொண்டாடுறாங்க. அதுக்கு இந்து இந்த நீங்கள் இந்து வியாபார சங்கம் எதுக்குறீங்களே, அது கொண்டாடக்கூடாதுங்கிறீங்களே.
பைத்தியக்காரத்தனம்னா மே அஞ்சாம் தேதி வணிகர், அதாவது இத்தனை காலகட்டத்தில் வதி வணிகர் தின விழா மாநாடு கொண்டாடிட்டே இருக்காங்க, மே அஞ்சாம் தேதி கொண்டாடிட்டே இருக்காங்க. அந்த நாள் எதுக்காக வணிகர்களுக்கு என்ன ஒரு பிரசித்தி பெற்ற நாள்னு இது வரைக்கும் எந்த வியாபாரிக்கும் தெரியல, விக்ரமராஜாவுக்கும் தெரியல. சரி, இது என்னதான் காரணம்? இது என்ன பிரிட்டிஷ்காரனோட வழிவகைப்படி மே அஞ்சாம் தேதி இவங்க அந்த வணிகர் தின விழான்னு சொல்லி கொண்டாடுறாங்களே, இது என்னதான் பார்த்தா பிரிட்டிஷ்காரன் நம்ம நாட்டு அடிமைகள், அதாவது நம்ம நாட்டு மக்களை, இந்த இந்துக்களை கயானா நாட்டுக்கு அடிமையா விற்கிறான். நம்ம நாட்டு மக்களை கயானா நாட்டுக்கு அடிமையா விற்கிறான்.
ம் அது மனித வியாபாரம் பண்ணியிருக்காங்க.
மனித வியாபாரம் பண்ணியிருக்கான் அன்னைக்கு. அந்த அப்போ வந்து அவனுக்கு ஒரு பொருள் கிடைச்சி, பொருளாதாரம் கிடைச்சிருக்கு, அன்னைக்கு ஒரு அமௌண்ட் கிடைச்சிருக்குது. அந்த நாளை வணிக வியாபாரம் பண்ணிட்டானா, ஏங்க நம்மளை கொண்டு போய் வித்து போட்டு அந்த நாளை வணிக தின விழா கொண்டாடுறானுங்க பைத்தியக்காரங்க.
இது வந்து சரி, வேற எந்த நாளை கொண்டாடுவீங்க நீங்க?
ஏங்க
நாளுக்கு இதுக்கு வணிகர்களுக்கு எந்த நாளுக்கு போவீங்க நீங்க?
ஏங்க இந்த தேசத்துல தூத்துக்குடி மண்ணுல பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து இன்றைய காலகட்டத்துல சுதேசி வியாபாரத்தை, சுதேசி வணிகத்தை முன்னிலைப்படுத்தி சுதேசி கப்பல் விட்டாரு பாத்தீங்களா வ உ சிதம்பரம் பிள்ளை. அவர் கப்பல் விட்ட தினம், கப்பல் விட்ட தினம் அக்டோபர் பதினாறு, அதுதான் உண்மையான வணிகர் தினம். இங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பாரத நாட்டுல பிரிட்டிஷ்காரன் அந்த கால வணிகத்துக்காக வந்து நம்ம நாட்டை அடிமைப்படுத்தி இருக்க காலகட்டத்துல உன்கிட்ட நான் வியாபாரம் வாங்க மாட்டேன், உன்னுடைய கப்பலை நான் வந்து வணிகம் செய்ய மாட்டேன், நான் தனியா ஒரு கப்பல் விடுவேன்னு சொல்லி போட்டு இந்த அந்த அந்த தன்னுடைய பொருள் சொத்து உழைப்பு அத்தனை வித்து நேரடியா ஒரு கப்பலை வாங்கி, நாவாய் கப்பல் வாங்கி சுதேசி கப்பல் அக்டோபர் பதினாறாம் தேதி அந்த இயக்கத்தை துவங்கி வெற்றிகரமாக அந்த கப்பலை விட்டு வெற்றிகரமாக நடத்தி சுதேசி வியாபாரத்தை த இந்தியாவுக்கே பாரத நாட்டுக்கே ஒரு ஒரு முக்கியத்துவமான நாள் அந்த அக்டோபர் பதினாறு. அந்த நாளில் துவங்கி அவங்க வந்து ஒரு சுதேசி கப்பல் விட்டார் பார்த்தீங்களா. அதை தவிர வணிக தின விழா கொண்டாடுறதுக்கு ஒரு நல்ல நாளை நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். தேடி பார்த்தாலும் கிடைக்காது.
இல்லை நீங்க நீங்க அதை கொண்டாடுறீங்களா வந்து?
கண்டிப்பா கொண்டாடுறோம் நாங்க.
இல்லை அதுக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கா?
நல்லா கேட்டுங்க, நல் நல்லா நல்லா கேட்டுங்க. வ உ சிதம்பரம் பிள்ளையோட பிறந்த நாளையோ நினைவு நாளையோ நாங்கள் கொண்டாடல.
நல்லா புரிஞ்சுக்கணும். எது வணிகர் தின விழா நல்லா புரிஞ்சுக்கணும். வ உ சிதம்பரம் பிள்ளையோட நினைவு நாளையோ வ உ சிதம்பரம் பிள்ளையோட பிறந்த நாளையோ நாங்கள் வந்து நாங்கள் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கொண்டாடுறதுக்கு நிறைய தேசபக்தர்கள் இருக்காங்க, கொண்டாடுவாங்க. அக்டோபர் பதினாறு அந்த கப்பல் இயக்கத்தை துவங்கிய நாள். அந்த நாள் தான் இந்த தேசத்துக்கு பிரிட்டிஷ்காரனுக்கு சம்பட்டி அடி விழுந்த நாள். இந்த சுதேசி வியாபாரத்துக்கு ஒரு முக்கியமான நாள். இந்த நாட்டில் நம்ம இனி ஆட்சி செய்ய முடியாதுன்னு பிரிட்டிஷ்கார பயந்த நாள். அந்த நாள் தான் வணிகர் தின விழாவை கொண்டாடணும். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் இருக்குங்க. எங்களோட லோகோ பாருங்க, ராஜராஜ சோழனுடைய நாணயம் இருக்குங்க. கடல் கடந்து திரவிய திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும் சொல்லி சொல்ற அளவுக்கு அவர் போய் கடல் கடந்து வியாபாரம் பண்ணாரு. அது அத்தனை நாள்லயும் அந்த நாணயம் இருக்கு. அந்த நாணயத்தை நாங்கள் லோகோ வச்சிருக்கிறோம், சரிங்களா? மற்றவங்கள தெராசு வச்சிருப்பாங்க. தெராசு என்னங்க? தெராசு வந்து நம்மளுடைய அந்த வியாபாரிகளுக்கான இதுன்னு நினைக்கிறீங்களா?
அதானே எடை ஓடுது, அதானே வியாபாரத்தை கூட்டுக்குது.
மளிகை கடை தவிர எந்த வியாபாரமும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தெராசு வந்து நீதிக்குங்க, சரிங்களா?
அது எ- எடை ஓடுறது தான், அப்படி தானே வரேன்.
தெர தெராசு வந்து நீதிக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இருக்கும் தெராசு வந்து நீதிக்கு, சரிங்களா? வியாபாரிகள் என்ன நாணயம்ங்க. நீங்கள்
அதே உண்மை உண்மைன்னு சொல்லுவாங்க.
நீங்கள் நல்லா கேளுங்க, உண்மைதானுங்க. எல்லா வியாபாரத்திலும் நேர்மை இருக்கணுங்க. தெரா ஒரு ரியல் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, ஒரு இடத்த வந்து விற்கிறாரு, இடம் போட்டால் விற்கிறாரு, அங்கே தராசு இல்லை, சரிங்களா?
இல்லை,
சரி, இன்னும் பல பல கை மாற்றி விடக்கூடிய ட்ரேடர்ஸ், சரிங்களா?
ஆமாம், ஆ இல்லை.
அதில் ஏதாவது தராசு வச்சுருக்காங்களா? இல்லை. இந்த மாதிரி எத்தனை தொழில் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் வியாபாரம் தானே. அந்த வியாபாரத்தில் ஏதாவது தெராசு இருக்கா? அது தெராசை வந்து மதிக்கணுங்க. தெராசு வந்து கடவுள், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல, சரிங்களா? நீதிக்குன்னு இருக்கக்கூடியது தெராசு. நம்ம வியாபாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் தெராசு. ஆனால் எந்த பொருளாக இருந்தாலும் நாம் வந்து ஈட்டக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா நாணயம். ராஜராஜ சோழனோட நாணயத்தை நம்ம லோகோ வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி இந்து வியாபாரிகள் நல சங்கத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. ஒவ்வொன்றுக்கும் எங்களுடைய தலைவர்கள் அத்தனை பேர் கூடி ஆலோசனை பண்ணி இதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்ததான் இந்த சங்கம்ங்க. அப்படி இருக்கும்போது இந்த சங்கத்தை அவங்களாம் வந்து எப்படின்னா யாரோ ஆரம்பிச்சாங்க, ஏதோ வந்துச்சு, என்ன லோகோ வைக்கிறோம், என்ன இது பண்ணுறோம், எப்படி வசூல் பண்ணலாம், என்ன பண்ணலாம், நம்ம குடும்பத்தை எப்படி ஓட்டலாம்னு நினைக்கிறதுக்கான சங்கம் இந்து வியாபாரிகள் நல சங்கம். முழுக்க முழுக்க வியாபாரிகளை பற்றி சிந்திச்சு அனுதினமும் யோசிச்சு பல தலைவர்கள் கூடி முடிவெடுத்து இந்த சங்கம் ஆரம்பிச்சு இப்போ வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு.
இப்போ சீனா பொருளாக வருதே, சைனா பொருள் வருது, அதை பற்றி இந்து வியாபார சங்க நிலை- நிலைப்பாடு என்ன?
பாரதம் செழிக்கணும் அப்படின்னா சுதேசி வணிகம் வேண்டும். இதே எங்களோட கோஷமே. பாரதம் செழிக்கணும் அப்படின்னா சுதேசி வணிகம் வேணும். சுதேசி வணிகம் உள்ளூர் பொருட்கள் என்னைக்கு தயாரித்து என்னைக்கு நம்ம விற்பனை செஞ்சு எல்லாம் நம்ம இது போகிறோமோ அன்றைய காலகட்டத்தில் நாடு பொருளாதார ரீதியாக முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு மேக் இன் இந்தியா ஒரு நரேந்திர மோடிஜி அவங்க ஏற்படுத்துறதுனால தான் இன்னைக்கு பொருளாதாரத்தில் நம்ம அஞ்சாவது இடத்துக்கு போயிருக்கிறோம். அந்த மேக் இன் இந்தியா இன்னைக்கு நல்லபடியாக போயிட்டு இருக்கிறதுனால தான் நாம் மூணாவது இடத்துக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட்டோட போயிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் இந்த தேசத்துல நேர்மையாக வரி கட்டக்கூடிய இந்து வியாபாரிகள். நல்லா புரிஞ்சுக்கங்க, நேர்மையாக வரி கட்டக்கூடிய, கரெக்டாக ஜிஎஸ்டி கட்டக்கூடிய இந்து வியாபாரிகளால தான் அந்த உள்ளூர் பொருள் நல்லா போயிட்டு இருக்கு. நாமளும் அதை தான் வலியுறுத்துறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்து வியாபாரிகள் நல சங்கம் சுதேசி வணிகத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு போயிட்டே இருக்கும்.
இப்போ திமுக கவர்மெண்ட்டு எப்படி இருக்கு? வியாபாரிகளுக்கு வந்து உ- உதவுற மாதிரி இருக்காங்களா?
வசூல் கொடுத்தீங்கன்னா உதவுவாங்க.
டொனேஷன்
டொனேஷன் ஏதாவது அவங்க மாநாடு நடத்துவாங்க, அதுன்னு நடத்தினா கொஞ்சம் கொட்டி கொட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஹெல்ப்பு? உங்கள்கிட்ட வந்து பிடுங்கிட்டு போகாமல் இருந்தால் சரி, பார்த்துங்க.
சேரணும்னா என்ன வழி? யாரை போய் பார்க்கணும்?
நீங்கள் யாரையும் பார்க்க வேணாம், சரிங்களா? அதாவது இந்து வியாபாரிகள் நல சங்கம் ஒரு படிவம் இருக்குங்க. அந்த படிவத்தில் சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம். அவரோட பே அதை ஃபுல்லப் பண்ணி கொடுத்தாலே போதும். இரநூத்தி அந்தந்த பகுதியில் எங்களுடைய நிர்வாகிகள் இருக்காங்க.
படிவத்துக்கு எங்கே போகிறது?
கிட்டத்தட்ட ரெவன்யூ மாவட்டத்தில் இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கு மேலே எங்கள் எங்கள்கிட்ட ஆள் இருக்காங்க, சரிங்களா? நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரிங்க, நாங்கள் இதில் இந்த வீடியோவில் கூட கான்டாக்ட் நம்பர் போடுறோம். அந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்கள் எங்கள் வியாபாரிகள் வந்துடுவாங்க, எங்கள் சங்கத்தில் கூடிய பொறுப்பாளர் வந்துடுவாங்க. அவங்கக்கிட்ட படிவத்தை நீங்கள் ஃபுல்லப் பண்ணி கொடுங்க, ரெண்டு ஃபோட்டோ கொடுங்க. அந்த நுழைவு கட்டணமாக நீங்கள் இரநூத்தம்பது ரூபா பணம் மட்டும் கட்டினா போதும். வாழ்நாள் சர்வீஸ் இந்து வியாபாரிகள் நல சங்கம் உங்களுக்கு பண்ணும்.
இவர் மாநில தலைவர்
பிபி ஜெயக்குமார் பரமங்குச்சியை சேர்ந்தவர், தூத்துக்குடி மாவட்டம் விக்ரமராஜ சங்கத்தை அவருடைய விக்ரமராஜாவோட ஊருக்கு பக்கத்து ஊருக்காரு.
அவர் எந்த மதம்?
நேர்மையான மனிதர், சரிங்களா? நேர்மையான மனிதர், ஒரு தலை சிறந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இந்து வியாபாரிகள் நல சங்கத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல முறையில் சங்கத்துக்கான வளர்ச்சி போயிட்டு இருக்கு.
நன்றிண்ணே. உங்கள் இயக்கம் நல்லபடியாக வளர வாழ்த்துக்கள்.
நன்றி ராசாரு. கண்டிப்பாக இறைவன் அருளால் நீங்களும் நல்லபடியாக வளரணும், எங்களோட இயக்கமும் நல்லபடியாக வளரணும், தமிழக இந்துக்கள் வாழ்வு சிறக்கணும். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணே.